அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மார்ச் 24 மற்றும் 25 இந்த ரெண்டு நாட்கள்லையுமே பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரமும் இருக்குது, மேலே பௌர்ணமியும் இருக்குது. பங்குனி உத்திரம் வழிபாடு செய்கிறவங்க எல்லாம் மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வழிபாடு செய்கிறது சிறப்பு. ஆனால் பௌர்ணமி வழிபாடு செய்கிறவங்க இன்னைக்கு தாராளமாக வந்துட்டு செய்யலாம். பங்குனி உத்திரம் அன்று எந்த மாதிரி விரதம் இருக்கணும், என்ன மந்திரம் சொன்னால் பொருள் வளம் சேரும், செல்வம் சேரும் அப்படிங்கிறத குறித்து ஏற்கனவே 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அந்த மந்திரங்களை சொல்லுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அதிக பலன் மிகுந்ததாக இருக்கும். மேலும் பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய எளிய 2 பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து நிலைவாசல்ல கட்டக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தண்ணீரில் ஒரு பொருளை போடுவதன் மூலமாகவே பணம் வந்து அதிகரிக்கும்னு சொல்லி போட்டிருந்தேன். மேலும் இன்று மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கையில் வந்துட்டு ஒன்று எழுதுவதன் மூலமாகவே 15 நாட்களுக்குள்ளேயே நம்மளுடைய கடனை அடைப்பதற்கு தேவையான பண வரவு அதிகரிக்கும்னும் பணம் சேரும்னு சொல்லியும் போட்டிருந்தேன். இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜைகளும் வழிபாடுகளும் இல்லை அப்படிங்கிறதுனால யார் வேண்டுமானாலும் செஞ்சு பலனடையலாம். ஏன்னா இந்த பௌர்ணமி நாளில் செய்யக்கூடியது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ தவற விட்டோம்னா திரும்பவும் ஒரு மாதம் வரைக்கும் காத்திருக்கணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் இன்று மற்றும் நாளை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நான் மேலே சொன்ன வீடியோக்களில் இருக்கிறது எல்லாமே செஞ்சாதான் பலன் கிடைக்குமா, இல்லை ஏதாவது ஒன்று செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் இறை வழிபாடு சம்பந்தமாக சொல்லியிருந்தேன் இல்லையா, அதையும் செய்யுங்க. கூடவே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடையும் செய்யுங்க. வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லாதவங்க, பீரியட் சமயத்தில் இருக்கிறவங்க, நான்வெஜ் சாப்பிட்ருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை வந்து செய்யுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்ச் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமைங்க. இந்த நாளில் பங்குனி உத்திரம் மட்டும் கிடையாதுங்க, சந்திர கிரகணமும் உண்டு. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து தெரியாது. எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா America, Japan, Ireland, England, Spain, Portugal, Russia, Italy, Germany, France, Belgium, தெற்கு நார்வே, நெதர்லாந்து மற்றும் சுவிட்சர்லாந்து இங்கே மட்டும்தாங்க தெரியும். இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் சந்திர கிரகணம் தெரிஞ்சால் மட்டும்தான் சிலதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், மற்ற நாடுகளில் தெரியும் போது பண்ணக்கூடாது அப்படின்னுட்டெல்லாம் எந்த விதிமுறைகளும் வைக்கல. எங்கே நடந்தாலும் அது வானத்தில் நிகழ்கிற ஒரு நிகழ்வாக கருதி எல்லாத்தையுமே முறைப்படி வந்து கடைபிடிச்சிட்டு வந்தாங்க.
அந்த வகையில் பார்க்கும்போது சந்திர கிரகணம் எப்போ துவங்குது அப்படின்னா நாளை காலை 10:23 அப்படிங்கும்போது தொடங்கி மதியம் 3:02 வரைக்கும் இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து அமைதியாக தியான நிலையில் இறை வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் அந்த சமயங்களில் கிருமிகளின் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சார்பான எந்த பொருளையும் வச்சு நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதாவது கத்தியை பயன்படுத்தி காய்கறி நறுக்கிறது, ஊசியை வச்சு தைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் படக்கூடிய அந்த காயங்களானது சீக்கிரம் ஆறாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் கிருமி தொற்று அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த நேரத்தில் வந்து உணவு எடுத்துக்காதீங்க, இது போல பொருட்களை வச்சு வேலை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக கிரகண சமயத்தின் போது நமக்கு பிடிச்ச தெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை நம்ம சொல்வதன் மூலமாக அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு பலன் அதிகம் அப்படிங்கிறதுனால சொல்கிற நமக்கும் வந்து அதிக பலன் கிடைக்கும், நிறைய நன்மைகள் வந்து வாழ்க்கையில் ஏற்படும். மேலும் பங்குனி உத்திரம் அன்றே இந்த சந்திர கிரகணம் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, சந்திர பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடுன்னு நிறைய தெய்வங்களுக்கு உரிய வழிபாட்டு நாளாவே கருதப்படுது. அதனால உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் யாரோ அவங்களுக்கு உரிய மந்திரத்தை நீங்க சொல்லும் போது அதிக பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எந்த மந்திரம் வேணாலும் சொல்லலாம். அதாவது ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லலாம், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு சொல்லலாம், ஓம் சரவண பவாய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் வம் சந்திர தேவாய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னுட்டு இந்த நாளுக்குரிய தெய்வங்களுடைய பெயர்களையும் நீங்கள் சொல்லி அதுக்கு கூடவே வந்துட்டு நீங்கள் போற்றி அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். மேலும் காயத்ரி மந்திரம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் கூட சொல்லலாம். மொத்தத்தில் அந்த நேரத்தில் நம்ம இது போல் மந்திர ஜபம் சொல்லும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த சந்திர கிரகணம் பார்த்திங்கன்னா 100 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அபூர்வமான ஒரு கிரகணம் அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. மேலும் இது சந்திர பகவானுக்கு உகந்த திங்கட்கிழமை நாளில் வருது பார்த்தீங்களா, அதுவே ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால எல்லாருமே இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லி இறை வழிபாட்டின் கவனம் செலுத்துங்க. கிரகணத்தின் போது டிராவல் பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் சொல்லப்போனால் கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் இந்த போல் காய்கறி நறுக்கிறது, உணவு சமைக்கிறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஷார்ப்பான பொருளை வச்சுட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறது, இது மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. சாப்பிடவும் வந்து கூடாது. அந்த நேரத்தில் அமைதியாக உட்காந்து இறை வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா வயிற்றில் உங்கள் குழந்தை இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தைகிட்ட ஏதாவது பாசிட்டிவாக வந்துட்டு பேசிட்டு இருங்க. என்னென்னவெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்ச அந்த உணவு, தண்ணீர் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா தர்ப்பை புல் அல்லது துளசி இலையை போட்டு வைக்கணும். அப்படி போட்டு வைக்கிறதன் மூலமாக அந்த கிரகணத்தின் போது எதிர்மறை தாக்கம்லாம் எதுவுமே ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அந்த உணவை நம்ம எடுத்துக்கிட்டாலும் எந்த பிரச்சனையும் வராது. மேலும் இந்த கிரகண டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீடு தொடச்சி விடும் பழக்கம் இருக்கு அப்படிங்கிறவங்க வீடு வந்து இன்னொரு தடவை மாப் போட்டு விட்டுருங்க. எங்களுக்கு துடைப்பதற்கே சிரமமாக இருக்குது, ஏற்கனவே காலையில் தான் பங்குனி ஊத்துறதுக்காக நாங்கள் க்ளீன் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஒரு டம்ளர் தண்ணீரில் மஞ்சள் தூளையும் உப்பையும் கலந்து எல்லா ரூம்லேயும் போயிட்டு நீங்கள் தெளித்து விட்டுட்டு வந்துடுங்க. அந்த மாதிரி பண்ணினாலும் போதும். மேலும் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி குளிப்பதற்கும் எங்களுக்கு சிரமமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க தலையிலையாவது தண்ணீர் வந்து தெளிச்சுக்கோங்க. முடிஞ்சால் விநாயகர் கோவிலுக்கோ சிவபெருமான் கோவிலுக்கோ முருகப்பெருமான் கோவிலுக்கோ கிரகணம் முடிஞ்ச பிறகு போய் வழிபாட்டு செஞ்சுட்டு வர்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம், இது போல் திங்கட்கிழமை நாளில் இந்த கிரகணமும் வர்றது ரொம்ப சிறப்புன்னு சொன்னேன் இல்லையா? அந்த நாளில் நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறேன். இந்த விஷயத்தையும் பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரமாகவே வந்து சரியாகும். அது எப்பேற்பட்ட தலைபோற கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருக்குது, ஒரே கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு செய்வினை வச்சுட்டாங்களோன்னு தோணுது, அது இதுன்னு எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா தீர்க்க முடியாதுன்னு நினைக்கிற நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னா இந்த கிரகணம் முடிந்த பிறகு நீங்கள் கைப்பிடி அளவு பச்சரிசியோ இல்லை சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியவோ ஒன்றா ரெண்டா மிக்சர் ஜாரில் போட்டு உடச்சிட்டு அது கூடவே கொஞ்சம் சர்க்கரையை வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. இல்லைன்னா வெல்லத்தை கூட கலந்துக்கோங்க. கலந்துட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எறும்புகள் இருக்குது பாருங்க, அந்த எறும்புகளுக்கு உணவாக வந்து நீங்கள் இதை போட்டு விட்டுருங்க. இல்லைன்னா அரிசியை மட்டுமாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் புறா, குருவி, காக்கா இது மாதிரிலாம் அதிகமாக வரும் அப்படிங்கும்போது அதுக்கு கூட நீங்கள் வந்து போட்டுடலாம். மொத்தத்தில் நாளைக்கு இந்த போல் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சந்திர பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போதும் வெள்ளை நிறம். மேலும் நாளைக்கு சந்திர கிரகணமும் இருக்கு, சந்திரனுக்கு உரிய நாளும் இருக்கு. அப்படிங்கும்போது நம்ம கிரகணம் முடிஞ்ச கையோட இது மாதிரி தானம் பண்ணும்போது அற்புதமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க 1000 பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலைனாலும் கூட இந்த பொருளை மட்டும் நீங்க நாளைக்கு தானம் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வந்து கை மேல பலன் கிடைத்தே தீரும். பசுமாட்டிற்கு கூட நீங்கள் இது போல் அரிசியும் வெல்லத்தையும் கலந்து நாளைக்கு உணவாக கொடுக்கறது ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். அப்படி வீட்டுக்கு பக்கத்தில் எறும்பும் வரல, காக்கை குருவி வரல, பசுமாடும் இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போங்க. எங்கேயாவது மணற்பாங்கான இடத்துல அப்படியே வந்து அதை தூவி விட்டுட்டு வந்துருங்க. கண்டிப்பாக வந்து அங்கே ஏதாவது ஒரு உயிரினங்கள் அதை சாப்பிடும், அது வாழ்த்தும், உங்களுடைய கர்ம வினை நீங்கும், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.